ராகு கேது பெயர்ச்சி இது வந்து இந்த வருடத்தில் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு நடக்குதுங்க. இப்போ மேஷ ராசிக்கு இதுவரைக்கும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு வருகின்றார். இப்பொழுது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல இருந்தார். இது வரைக்கும் எப்படின்னா ரொம்ப கனவு தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கும். கனவுல பார்த்தீங்கன்னா பாம்பு வந்திருக்கும், நிம்மதியாக தூங்கியிருக்க முடியாது, இப்படி பலவிதமான தொல்லைகள். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாஸ் இதெல்லாம் வந்து வந்திருக்கும். ஒரு பயணங்கள் போகும்போது அதன் மூலமாக தொந்தரவுகள் இதெல்லாம் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போது 12ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் வந்து எங்கே வர்றார் அப்படின்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் வந்து 6ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஓகேங்களா? ராகு பகவானுடைய மூன்றாம் பார்வை, அவருடைய ஏழாம் பார்வை வந்து எப்பயுமே வந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கிற இடத்துல விழும். கேதுனுடைய ஏழாம் பார்வை வந்து ராகு இருக்கிற இடத்துல தான் விழும். ஓகேங்களா? இருந்தாலுமே இவர்களுடைய மூன்றாம் பார்வை வந்து ஒரு மீட் பாயிண்ட், ஒரு மீட் பண்ற இடம் தாங்க மிக முக்கியமான ஒரு இடம் இது. ஓகேங்களா? அப்போ ராகு பகவானுடைய மூன்றாம் பார்வை வந்து எங்க விழுதுன்னா 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசி மீது விழுகின்றது. அப்போ லாபத்தை நோக்கி வந்து நீங்க இப்போ போவீங்க. சரிங்களா? லாபஸ்தானத்துல இருக்காரு, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஆரம்ப காலங்களில் என்ன பண்ணுவார் அப்படின்னா லாபங்களை அள்ளி கொடுப்பார் ராகு பகவான். அப்போ லாபங்களை அள்ளி கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா ரொம்ப லாபம் வந்துட்டு இருக்கு எல்லாத்துலேயுமே, இன்னும் போடுற முதலீடுகளை போடு போடுன்னு சொல்லி போடுவோம். இப்போ என்ன ஆகுன்னா டோட்டலாக எல்லாத்தையும் சுருட்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவார். இந்த ஜக்கம்மான்னு சொல்லி வந்து இந்த இது பண்ணுவாங்க இல்லைங்களா, மாய குரலி வித்தை பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுடைய ஆசைகளை தூண்டி விடுவார் ராகு பகவான். தூண்டுவார், லாபத்தை வந்து இன்னும் பெருக்கணும் இன்னும் பெருக்கணும் அப்படின்ட்டு. இந்த டயத்தில் என்ன நடக்கும்னா அயல்நாட்டு வாணிபங்கள், ஓகேங்களா, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலில் வந்து பெரிய லெவல் முதலீடுகள் பண்ணுவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கவனமாக பார்த்து செய்யுங்கள் முதலீடுகளை. கேது பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் பதிகின்றது. ரொம்ப கவனமாக இருந்தவங்க. முயற்சிகள் வந்து பின்னடைவு, அதாவது முயற்சிகள் வந்து பின்தங்காதீர்கள், முயற்சிகள் வந்து தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. இந்த டயத்தில் வந்து உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனத்தங்க தாங்கல்கள் இருக்கும். ஓகேங்களா? இந்த டயத்தை நம்ம என்ன பண்ணோம்னா விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மிக மிக சிறப்பு. முயற்சிகளில் வந்து பின்னடைவுகள் வரும், அதையுமே வந்து அதை அப்படியே விட்டுறாதீங்க, தொடர் முயற்சிகளாக எடுங்க, நீங்கள் வெற்றிகளை பார்ப்பீர்கள். இது மாதிரி முக்கியமான சில விஷயங்கள் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களுமே நீங்கள் சக்ஸஸை மட்டுமே பார்க்கலாங்க.